பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்கள், குற்றங்கள், பலவீனங்கள், உன்னியல்புகள், புற வாழ்க்கைகள் ஆண்டவரிடத்தில் மனவருந்தி நாம் மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. உம்மை எதிர்நோக்கி இருப்போரை பாதுகாப்பவரான இறைவா, உம்மாலன்றி ஆற்றல் வாய்ந்ததும் புனிதமானதும் எதுவும் இல்லையே. எங்கள் மீது உமது இரக்கத்தை மேலும் பொழிவதால் உம்மை நாங்கள் எங்கள் தலைவராகவும் வழிகாட்டியாகவும் ஏற்றுக்கொண்டு நிலையானவற்றை நாங்கள் இப்பொழுதே பற்றி கொள்ள நிலையற்ற இன்றைய நன்மைகளை பயன்படுத்த எங்களுக்கு அருள்வீராக. உமோடும் தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஐந்து வரை. மோசே சீனாய் மலையிலிருந்து இறங்கிச் செல்கையில் உடன்படிக்கையை பலகைகள் இரண்டையும் தம் கைகளில் தாங்கிக் கொண்டிருந்தார். மோசே கடவுளோடு பேசியதால் முகத்தோற்றம் ஒளிமயமாய் இருந்தது. ஆனால் மோசே அதை அறியவில்லை. ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் மோசேயை பார்த்தபோது அவர் முகத்தோற்றம் ஒளிமயமாய் இருந்ததைக் கண்டு அவரை அணுகிச் செல்ல அஞ்சினர். ஆனால் மோசே அவர்களை கூப்பிட்டார். ஆரோனும் மக்கள் கூட்டமைப்பின் தலைவர்கள் அனைவரும் அவரை நோக்கி வந்தனர். மோசேயும் அவர்களிடம் பேசினார். பின்னர் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். அப்போது ஆண்டவர் சீனாய் மலையில் தமக்கு அறிவித்த அனைத்தையும் அவர் அவர்களுக்கு கட்டளையாக கொடுத்தார். மோசே அவர்களோடு பேசி முடித்த பின் தம் முகத்தின் மேல் ஒரு முக்காடு போட்டுக்கொண்டார். மோசே அவர்களோடு உரையாடும்படி அவர் திருமுன் செல்வது முதல் வெளியே வருவது வரை முக்காடை எடுத்து விடுவார். அங்கிருந்து வெளியே வந்து அவருக்கு கட்டளையிடப்பட்டவற்றை அவர் இஸ்ரேல் மக்களுக்கு எடுத்து கூறுவார். இஸ்ரேல் மக்கள் மோசேயின் முகத்தை பார்க்கும்போது மோசேயின் முகத்தோற்றம் ஒளிமயமாய் இருக்கும். மோசே ஆண்டவரோடு பேச செல்லும் வரை தம் முகத்தின் மேல் மீண்டும் முக்காடு போட்டுக்கொள்வார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பல்லவி. நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள். அவரது அரியணை முன் தாழ் பணிந்து வணங்குங்கள். அவரே தூயவர். பல்லவி.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
மோசேயும் ஆரோனும் அவர் தம் குருக்கள் அவரது பெயரால் மன்றாடுவோருள் சாமுவேலும் ஒருவர். அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினர். அவரும் அவர்களுக்கு செவி சாய்த்தார். பல்லவி.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
நம் கடவுளாகிய ஆண்டவரே தூயவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உங்களை நான் நண்பர்கள் என்றேன், ஏனெனில் என் தந்தையிடம் நான் கேட்டதை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, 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 ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது: ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையலை ஒன்று கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடி செல்கிறார். விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்னைக்குரிய அன்பு பிள்ளைகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆரோக்கிய அன்னை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய வாசகங்களை பார்க்கின்ற பொழுது ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. எனவே நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கின்ற பொழுது நாம் நல்லவற்றை பெற்றுக்கொள்ள முடியும். சாத்தானுடைய வார்த்தைகளை நாம் கேட்காத பொழுது நாம் நல்லதை செய்ய முடியும். எனவே ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் என்பதை இறைவன் இன்றைய நற்செய்தியின் வாயிலாக, இறை வார்த்தையின் வாயிலாக நமக்கு எடுத்து காண்பிக்கிறார். எனவே இன்றைய கால சூழ்நிலைகளில் நாம் ஒன்றை விற்றோம் என்றால் அந்த விற்பதன் வழியாக இன்னொன்றை எவ்வளவு பெற்றுக்கொள்ள முடியும், அதிகமாக நாம் சம்பாதிக்க முடியும் என்பதை தான் நாம் யோசிக்கிறோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு மனநிலைகளோடு வாழ்கின்ற நாம் இறைவன் சொல்வதற்கு ஏற்றாலும் போல நாம் ஒன்றை இழக்கக்கூடியவர்களாக நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கோபத்தை இழந்தால்தான் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கோபத்தை இழக்காத பொழுது மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியாது. நல்லவைகளை பெற வேண்டும் என்றால் தீயவைகளை களைந்திருக்க வேண்டும். தீயவைகளை விட்டுவிட்டால்தான் நாம் நல்லவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் ஒன்றை இழந்தால்தான் இன்னொன்றை பெற முடியும். இப்படியாக ஒவ்வொரு வார்த்தைக்கும் எதிர்மாறான வார்த்தைகள் இருந்தாலும், இறைவன் நமக்கு கற்றுக் கொடுத்தாலும், ஆனால் நாம் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான். இறைவன் சொல்கிறார் பத்து கட்டளைகளிலே, உன் தாயையும் தந்தையும் மதித்து நட என்று சொல்கிறார். அப்படி சொல்கின்ற பொழுது உன்னுடைய தாயையும் தந்தையும் மதித்து நடக்கக்கூடியவர்களாக யார் இருக்கிறோம்? மதிக்க மறுக்கிறோம், மிதிக்க நேசிக்கிறோம். ஏனென்றால் தாயையும் தந்தையும் அடிப்பதற்கு தான் நம்முடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வருகிறதே தவிர நேசிப்பதற்கான எண்ணங்களும் வாழ்வும் நம்முடைய உள்ளத்தில் வருவதில்லை. எனவே எதிர்மறையான ஒரு சிந்தனைகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணம் வேண்டும், பதவி வேண்டும், புகழ் வேண்டும், பட்டம் வேண்டும், இப்படியாக நேசிக்கின்ற நாம் அன்பு வேண்டும், அமைதி வேண்டும், இரக்கம் வேண்டும், உதவி செய்கின்ற நல்ல எண்ணம் வேண்டும், பொறுமை வேண்டும், தாழ்ச்சி வேண்டும் என்று நாம் யோசிப்பது கிடையாது. எனவேதான் இப்படி நாம் யோசிக்கின்ற நம்முடைய கருத்துக்களும் முரண்பாடான கருத்துக்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் பார்க்கிறோம், ஒரு நிலத்தை விற்று அதிலே புதையலை கண்டுபிடிப்பதை நாம் பார்க்கிறோம், அதை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒருவர் விலை உயர்ந்த முத்தை கண்டுபிடிக்கிறார், அந்த முத்தை வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். எனவே நாம் நம்முடைய வாழ்வில் தேவைகள் அதிகமாக இருந்தாலும் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது நாம் எதை என்று நாம் யோசிக்கிறோம் என்றால் பணத்தை தான் நாம் யோசிக்கிறோம். எனவே பணம் வேண்டும், பணம் வேண்டும் என்பதை நாம் யோசிக்கின்ற பொழுது நாம் இறைவனை விட்டு நாம் அகன்றவர்களாக தான் இருக்க முடியும். இறைவனை விட்டு நாம் தூரத்தில் நிற்கக்கூடியவர்களாக தான் இருக்க முடியும். எனவே ஆண்டவர் இயேசு நமக்கு இன்றைய இறைவனுடைய வார்த்தையின் வாயிலாக சொல்கின்ற வார்த்தைகளை நாம் அடிக்கடி உள்வாங்குகின்ற பொழுது நாம் இயேசுவினுடைய உள்ளத்தை பெற்றவர்களாக வாழ முடியும். ஆனால் அந்த ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைகளை கேட்காத பொழுது நாம் நிச்சயமாக இயேசுவுடைய வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் உயிர் தர முடியாதவர்களாக தான் வாழ முடியும். எனவேதான் நாம் யாருடைய வார்த்தைக்கு வாழ்வுக்கும் வார்த்தைக்கும் செவி சாய்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்றால் சாத்தானுடைய வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் செவி சாய்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவேதான் நாம் பாவங்கள் அதிகமாக செய்து பாவத்துக்கு நாம் உட்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பாவத்தை விட்டு வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய பிள்ளையாக நம்மால் வாழ முடியும் என்பதை இறைவன் நமக்கு கற்றுத்தருகிறார். நம்முடைய நாம் குடும்ப சூழ்நிலையில் வாழ்கின்ற நமக்கு நாம் எதை விற்று எதை பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பா அம்மாவுடைய உழைப்பை விற்று நாம் பாவத்தை சம்பாதிக்கிறோம். அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தி அதனுடைய பாவத்தை சம்பாதிக்கிறோம். அப்பா அம்மாவை துரத்தி விட்டு விட்டு பாவத்தை சம்பாதிக்கிறோம். அப்பா அம்மாவை இடையூறுகளை கொடுத்து விட்டு பாவத்தை சம்பாதிக்கிறோம். இவைகளை நாம் பாவத்தை விற்றுவிட்டோம் என்றால், பாவத்துக்கு ஏதோ சூழ்நிலைகளை விட்டுவிடுகிறேன் என்று சொல்கின்ற உங்களுடைய வார்த்தை வாக்குறுதிகள் இறைவனுக்கு உரியதாக மாறுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே இறைவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக மாறும். முதல் வாசகத்திலும் கூட நான் பார்க்கிறோம், மோசே நாற்பது நாட்கள் அவர் இறைவனிடத்திலே தன்னுடைய வருத்தி தன்னுடைய வாழ்வை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி கொடுக்கின்ற பொழுது அவருடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது. இறைவனுடைய அந்த கட்டளைகளை பெற்று அந்த கட்டளைகளை நமக்கு கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அதுதான் இறைவனிடத்தில் தன்னை இழக்கின்ற பொழுது அது இறைவன் கொடுப்பவராக, மிக பெரியதை கொடுப்பவராக இருக்கிறார் என்பதை நமக்கு காண்பிக்கிறார். எனவே நாம் நம்முடைய வாழ்வை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த குடும்ப சூழ்நிலைகளில் நாம் வாழ்கின்ற நாம் வாழ்க்கையில் பணம் தான் நம்முடைய வாழ்விற்கு ஒரு நெடுறலாக இருக்கிறது. இந்த பணத்தை தான் நாம் அதிகமாக நேசிக்கின்றோமே தவிர அதனால் எல்லாவற்றையும் விற்று நாம் நடுத்தருவில் நாம் நிற்பதை நாம் உணர வேண்டும். ஆனால் இறைவன் நமக்காக அனைத்தையும் கொடுப்பவராக இருப்பதனால் அந்த இறைவனை தேடி இறுதியாக நாம் வருபவர்களாக இருக்கிறோம். எனவே இறைவனை நாம் நம்முடைய உள்ளத்தில் பெற்றுக்கொள்வதற்கு பாவத்தையும் கோபத்தையும் அதிகாரத்தையும் ஆணவத்தையும் ஆங்காரத்தையும் சோம்பேறித்தனத்தையும் விட்டுவிட்டு நாம் இறைவனை நம்முடைய வாழ்வின் நிலமாகவும் முத்தாகவும் பெற்றுக்கொண்டு வாழ இந்த தெய்வீக திருப்பலியிலே நம்மை அர்ப்பணித்து மன்றாடுவோம். ஆமென்.
என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய். என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய். நான் என்னை தரும்போது என் உள்ளம் இன்று மகிழும். உனக்காய் வாழ்ந்திட உன் பணி செய்திட தினம் ஏங்கும். என்னை ஏற்க வருவாய் இறைவா, பலியாக மாற்றிட வருவாய்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையது உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாக படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர்தாமே வாரி வழங்கிய கொடைகளிலிருந்து நாங்கள் கொண்டு வரும் இக்காணிக்கைகளை ஏற்றருளும். அதனால் உமது அருளின் ஆற்றலால் செயல்படும் இப்புனிதமிக்க மறை நிகழ்வுகள் இவ்வுலகில் எங்கள் வாழ்வை புனிதப்படுத்தி நிலையான பேரின்பத்துக்கு இட்டு செல்வனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் இமையாகவே தகுதியும் நீதியும் ஆகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணிபுரிகின்றன.
மீட்படைந்தோர் அனைவரும் உம்மை ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு ஒரே குடும்பமாய் சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உள்ளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினை உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் தமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் மேதகு ஜார்ஜ் ஆண்டகை, எல்லா திருநிலராக அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். ஆண்டவரே, தெய்வீக திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற அனைத்து கருத்துக்களை, மன்றாட்டுகள், விண்ணப்பங்களையும் உமது நாமத்தினால் கூடி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உம்முடைய ஆசிராலும் அருளாலும் நிரப்புவீராக. மேல் உயிர்த்தெழுவதை நோக்குன துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் நம்முடைய குடும்பங்களில் மரித்துவான் அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் யாரும் இணையாத ஆத்மாக்களுக்காகவும் உத்தரகிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்மாக்களுக்காகவும் தெய்வீக திருப்பலியிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற ஆன்மாக்களுக்காக நாம் சிறப்பாக ஜெபிப்போம். இறந்தோர் அனைவரும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுகவலில் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராயிருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெறும் பொருட்டு உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுது விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக.
ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியை ஒருவரோடு ஒருவர் மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வோம். அமைதி.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிலத்தை விற்று புதையலை பெற்றுக்கொள்ள தேடியது போல, முத்துவை கண்டுபிடித்து நிலத்தை விற்று அந்த முத்துவை பெற்றுக்கொள்வது போல, நம்முடைய வாழ்வின் இயேசுதான் மையம். நம்முடைய பாவத்தை நீக்கி இவரை பெற்றுக்கொண்டு வாழ நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். இதோ இறைவனின் செம்மறி, இது உலகின் பாவங்களை போக்குபவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்ற நம் அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் திருமகனுடைய பாடுகள் நிலையான நினைவாகிய அத்திருவுணவை உட்கொண்ட நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். எவ்வாறு சொல்லக்கரிய அன்பினால் அவரே எங்களுக்கு அளித்துள்ள இக்கொடை எங்கள் மீட்புக்கும் வாழ்வுக்கும் பயன்பட அருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
அன்னையின் அன்பு பிள்ளைகளாக வாழ்ந்திட சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.